பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் பிரார்த்திக்காவிட்டால், உங்கள் பிள்ளைகளை சீரமைக்க பாடுபடாவிட்டால் வரும் காலம் மிக அதல பாதாளமாய் திகழும். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களின் பிரார்த்தனையாய் குர்ஆனிலே சொல்கிறான், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா. இறைவா, எங்கள் வாழ்க்கை துணையிலிருந்தும் எங்கள் சந்ததிகளிலிருந்தும் குர்ரத அயுன், கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தி. என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்தா அப்படி ரிலாக்ஸா இருக்கணும், கண் குளிர்ச்சி வேண்டும். வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறையச்சவாதிகளுக்கு நாங்கள் முன்மாதிரியாய் திகழ வேண்டும் இறைவா. மனைவியை பார்க்கிற பொழுது, மக்களை பார்க்கிற பொழுது கண்களுக்கு குளிர்ச்சி ஏற்பட வேண்டும் என்றால் பெற்றோராகிய நாம், பிள்ளைகளாகிய நாம் இறைவனுக்கு பிடித்தமான காரியங்களை செய்ய வேண்டும். அப்பொழுதுதானே கண் குளிர்ச்சி கிடைக்கும். சந்ததிகளை சீரமைக்க பாடுபட வேண்டும். குறிப்பாக சமகாலம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் மிகவும் மோசமான காலம். சமூக வலைதளம், ஆன்லைன் அடிமைத்தனம், இவனுக்கு மார்க்கம் இல்லை, மார்க்கத்தின் மீது பற்று இல்லை.